நீங்க டெய்லி உழைச்சு கஷ்டப்படுற ஹார்ட் ஒர்க்கரா? உங்க ஃபியூச்சருக்கு ஓய்வூதியம், கல்வி உதவி, திருமண நிதி, மகப்பேறு உதவி மாதிரி அரசு நலன்கள் கிடைச்சா எப்படி இருக்கும்? உழைப்பாளிகளுக்கு அரசு வழங்குகின்ற safety, support, benefits எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்கிற ஸ்கீம் தான் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியம். நலவாரியத்துல உறுப்பினராக சேர்ந்தா பல நலன்கள் கிடைக்கும். வயசான பிறகு மாதம் மாதம் ஓய்வூதியம் கிடைக்கும். குழந்தை பிறக்கும்போது மகப்பேறு உதவித்தொகை கிடைக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி உதவி பணம் கிடைக்கும். திருமணத்துக்கு அரசு நிதி உதவி தரப்படும். உடல் நல பிரச்சனைக்கு அரசு காப்பீட்டு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த நலவாரியத்திற்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னு தெரியுமா? கட்டிட தொழிலாளர்கள், சுத்திகரிப்பு பணியாளர்கள், லாரி, ஆட்டோ டிரைவர்கள், தையல் தொழிலாளர்கள், இன்னும் பல உழைப்பாளிகளும் இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணலாம். மேலும் நலவாரிய உறுப்பினர்களுக்கு ரினிவல் வசதியும் நாங்கள் செய்து தருகிறோம். உங்களுக்கு இன்னும் நலவாரிய பென்ஷன் வரவில்லையா? நாங்கள் உங்களுக்கு நலவாரிய பென்ஷன் அப்ளை மற்றும் ரினிவல் செய்து தருகிறோம். நலவாரியத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: Aadhaar card, bank passbook, ration card, passport size photo, nominee Aadhaar card. விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க நேரில் வர வேண்டும். ஏதேனும் டவுட் இருந்தா 9894098950 என்ற எண்ணிற்கு கால் பண்ணுங்க. எங்கள் சேவை மூலம் இப்போதே விண்ணப்பிக்கவும். இந்த வீடியோவை உங்க நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த நலன் சேர வேண்டும்.